வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முண்டந்துறை களக்காடு புலிகள் காப்பகத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 1962ஆம் ஆண்டு வந்து களக்காடு புலிகள் சரணாலயமும் 251 சதுர கிலோமீட்டர், முண்டந்துறை புலிகள் சரணாலயமும் 567 சதுர கிலோமீட்டரில் வந்து உருவாக்கப்பட்டனன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 1988ஆம் ஆண்டில் தான் இந்த இரு சரணாலயங்களும் வந்து ஒன்றிணைக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதாவது களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில இருந்து சுமார் 56 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறதா. இங்கே வந்து வனவிலங்கு சரணாலயம் சுமார் வந்து 567 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தான் அமைந்திருக்கிறதுன்னு கூடி சொல்லலாம். அதாவது குற்றாலத்துக்கு 75 கிலோமீட்டர் தெற்கே உள்ள இந்த சரணாலயம் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு சரிவில் தான் அமைந்திருக்கிறதா. அதே போல் பார்த்தீங்கன்னா இதன் அருகில் வந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் அம்பா சமுத்திரம் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பருவ காலம் செப்டம்பர் தொடங்கி நவம்பர் வரை வந்து இருக்குமாம். இந்தியாவின் 17வது புலிகள் காப்பகமாக வந்து களக்காடு வந்து முண்டந்துறை வந்து அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து புலி, சிறுத்தை, மான், மிலா, யானை போன்ற அரிய வகை விலங்கினங்களையும் வந்து உலகில் வந்து வேறெங்கும் இல்லாத தாவர வகைகளையும் வந்து இங்கே காணப்படுகிறதாம். இது வந்து தமிழ்நாட்டின் இரண்டாவது ஒரு பெரிய காப்பகமாகவும் இருக்கிறதாம். இந்த சரணாலயத்தில் வந்து புலிகள் மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா புலிமான்கள், கடம்பை மான்கள், காட்டுப்பன்றிகள், சிங்கவால் குரங்குகள் மிகுதியாக வந்து வாழ்கிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இந்த சரணாலய பகுதியில் பாணதீர்த்தம் மற்றும் பாபநாசம் ஆகிய இரண்டு நீர்வீழ்ச்சிகள் வந்து இருக்கிறதாம். தாமிரபரணி நதியும் வந்து அதன் சில உப நதிகளும் வந்து இந்த சரணாலய பகுதியில் தான் ஓடுகிறதாம். ரோஜா படத்தில் வரும் சின்ன சின்ன ஆசை என்ற பாடல் கூட இங்குள்ள பாணதீர்த்தம் அருவியில தான் வந்து எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முண்டந்துறை களக்காடு புலிகள் காப்பகத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஹிஸ்டரி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஹிஸ்டரியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.